வாழ்க வளமுடன். 9வது நாள் பயிற்சி. பணத்தை ஈர்க்கக்கூடிய காந்தம். நன்றி உணர்வை வச்சுதான் வாழ்க்கை வளமடையுது. நன்றி உணர்வு அப்படிங்கிறது செல்வ வளங்கள், குறை கூறுதல் அப்படிங்கிறது ஏழ்மை. உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையினுடைய பொன்விதி இதுதான். அது உங்களுடைய ஆரோக்கியமா இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய வேலை, உறவு, பணம், இது எதுவா இருந்தாலும் சரி, உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்துக்காக உங்களால எவ்வளவு அதிக நன்றி உணர்வோடு இருக்க முடியுதோ அவ்வளவு அதிகமான செல்வ வளங்களை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. அதே போல பணத்தை பத்தி நீங்க எவ்வளவு அதிகமா குறை சொல்றீங்களோ அவ்வளவு அதிக வறியவரா நீங்க ஆவீங்க. அதாவது இன்றைய மாயாஜால செயல்முறை பயிற்சியில பணத்தை பத்தி மக்கள் குறை கூறுவதற்கான மிகப்பெரிய காரணங்கள்ல ஒன்று நன்றி உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு செயலா மாற்றினதுதான். உங்களுடைய பண சூழல்களை மாற்றுவதற்கான சக்தியை இருமடங்காக்குது. உங்களை ஏழ்மை நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய குறை கூறுதலை விட்டுட்டு அந்த இடத்துல அதற்கு பதிலா மாயாஜாலமா உங்களுக்கு செல்வ வளங்களை கொண்டு வரக்கூடிய நன்றி உணர்வை நீங்க வைப்பீங்க. சரி, பணத்தை பத்தி தாங்கள் குறை கூறுவதா பெரும்பாலான மக்கள் நினைப்பதில்லை. ஆனா அவங்களுடைய வாழ்க்கையில பண பற்றாக்குறை இருந்தா அவங்களுக்கே தெரியாம அவங்க குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். மக்களுடைய எண்ணங்கள் மற்றும் வார்த்தைகளின் ஊடாகத்தான் குறை கூறுதல் நிகழுது. தங்கள் தலைக்குள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு எண்ணங்கள் குறித்த விழிப்புணர்வு கூட பெரும்பாலான மக்களுக்கு இருக்கிறது இல்ல. பணத்தை பத்தி குறை சொல்லக்கூடிய எதிர்மறையான, பொறாமையான அல்லது கவலையான எண்ணங்களும் வார்த்தைகளும் உண்மையிலேயே ஏழ்மையை தான் உருவாக்கி கொண்டிருக்கு. சரி, ஏதேனும் ஒண்ணுக்காக பணம் செலுத்தப்படும் போதுதான் மிகப்பெரிய குறை கூறுதல்களும் ஏற்படுது. உங்ககிட்ட போதுமான பணம் இல்லை அப்படின்னா செலுத்தி ஆக வேண்டிய கட்டண தொகைகளை செலுத்துவதுதான் உங்களுக்கு மிகவும் கடினமான காரியமா இருக்கும். உங்களுடைய கையில இருக்கக்கூடிய பணத்தை விட நீங்க செலுத்த வேண்டிய கட்டணங்கள் மிகவும் அதிகமா இருப்பது போல உங்களுக்கு தோன்றும். ஆனா நீங்க செலுத்த வேண்டிய தொகைகள் குறித்து நீங்கள் குறை சொன்னீங்கன்னா நீங்க உண்மையிலேயே பணத்தை பற்றி தான் குறை சொல்றீங்க அப்படின்னு தான் அர்த்தம். அந்த குறை கூறுதல் தொடர்ந்து உங்களை ஏழ்மை நிலையிலேயே வச்சிருக்கும். உங்ககிட்ட போதுமான பணம் இல்லைன்னா நீங்க செலுத்த வேண்டிய கட்டணங்கள் குறித்து நன்றியோட இருப்பதுதான் நீங்க செய்யக்கூடிய கடைசி காரியமா இருக்கும். ஆனா உண்மையிலேயே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அதிக பணத்தை பெற விரும்பினா நீங்க நிச்சயமா செய்ய வேண்டிய காரியம் இதுதான். ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கையை பெறுவதற்கு பணம் தொடர்பான அனைத்து விஷயங்கள் குறித்தும் நீங்க நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும். நீங்க செலுத்த வேண்டிய கட்டணங்கள் குறித்து குறை கூறுவது நிச்சயமா நன்றி உணர்வுடன் இருக்கக்கூடிய ஒரு செயலா ஆகாது. நீங்க அதற்கு நேர் எதிரானதை செய்யணும். அதாவது நீங்க செலுத்த வேண்டிய கட்டணங்களுக்காக உங்களுக்கு பில்களை அனுப்பி வைத்தவர்கள் கிட்ட நீங்க பெற்றிருக்கக்கூடிய பொருட்கள் அல்லது சேவைகளுக்காக நீங்க நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும். செய்வதற்கு இது ஒரு எளிய விஷயம்தான். ஆனா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பணத்தின் மீது ஒரு அளவிட அரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நீங்க உண்மையிலேயே பணத்தை கவர்ந்திழுக்கும் ஒரு காந்தமா மாறிடுவீங்க. உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பில் குறித்து நன்றி உணர்வோடு இருக்கிறதற்கு நீங்க பெற்றிருக்கக்கூடிய எந்த பொருளுக்காக அல்லது சேவைக்காக அந்த பில் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கோ அத நீங்க எவ்வளவு அதனால பயனடைந்திருக்கீங்க என்பதை பத்தி சிந்திச்சு பாருங்க. அது உங்களுடைய வீட்டுக்காக நீங்க செலுத்த வேண்டிய வாடகையா, மாதாந்திர தவணை தொகையா இருந்தா நீங்க குடியிருக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வீடு இருக்குது, அதற்கு நீங்க நன்றியை செலுத்துங்க. பணம் முழுவதையும் சேகரிச்சு அதை மொத்தமா செலுத்தினா மட்டுமே உங்களால ஒரு வீட்டுல வாழ முடியுங்கிற நிலை இருந்தா என்ன செய்வீங்க? கடன் வழங்கக்கூடிய நிறுவனங்களோ அல்லது வாடகைக்கு வீடுகளோ இல்லைன்னா என்ன செய்வீங்க? நம்மள பெரும்பாலானவங்க தெருவுல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால உங்களுக்கு கடன் கொடுத்தவங்க குறித்தோ அல்லது உங்களுடைய வீட்டின் சொந்தக்காரர் குறித்தோ நீங்க நன்றி உணர்வோடு இருங்க. ஏன்னா நீங்க ஒரு வீட்டுல வாழ்றத அவங்க உங்களுக்கு சாத்தியமாக்கி கொடுத்திருக்காங்க. சமையல் எரிவாயு, மின்சாரத்துக்கான தொகை நீங்க செலுத்துறீங்க அப்படின்னா உங்களுடைய குளிரூட்டு சாதனம் உங்களுக்கு வெந்நீரை கொடுத்த கேஸ், மின்சாரத்தை பயன்படுத்தி நீங்க உபயோகப்படுத்தக்கூடிய ஒவ்வொரு சாதனமும் உங்களுக்கு எவ்வளவு சௌகரியத்தை கொடுத்திருக்கு அப்படிங்கிறத நீங்க சிந்திச்சு பாருங்க. தொலைபேசி இணையத்துக்கான தொகை நீங்க செலுத்தி கொண்டிருந்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு நபரிடமும் பேசுறதுக்கு நீங்க எவ்வளவு தூரம் பயணிக்க வேண்டி இருக்கும் அப்படிங்கிறத சிந்திச்சு பாருங்க. உங்களுடைய குடும்பத்தார்கிட்ட, நண்பர்கள்கிட்ட எத்தனை முறை உங்களால தொலைபேசியில பேச முடியுது? உங்களுக்கு இணைய தொடர்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. இந்த மாதிரி உங்களுடைய அத்தியாவசியமான தேவைகளுக்காக நீங்க செலவு பண்ணதுக்கு, அதனால நீங்க பெற்றுக்கொண்ட பலனுக்காக உங்களுடைய நன்றியை மனப்பூர்வமா செலுத்துங்க. நீங்க பணம் செலுத்துறதுக்கு முன்பே உங்கள் மீதான நம்பிக்கையின் அடிப்படையில இந்த சேவைகளை உங்களுக்கு வழங்கக்கூடிய நிறுவனங்கள் குறித்து அவங்களுக்கு நன்றியை செலுத்துங்க.
இந்த நன்றி உணர்வினுடைய மகத்தான சக்தியை நான் கண்டறிந்த நாள் முதலா நான் எந்த பில்லுக்கான கட்டணத்தை செலுத்துறேனோ அந்த பில்லின் மீது நன்றி, இந்த கட்டணம் செலுத்தப்பட்டு விட்டது என்று மாயாஜால வார்த்தைகளை எழுதுறேன். இதுல நான் ஒரு பில்லை கூட தவற விடுறது கிடையாது. துவக்கத்துல ஏதாவது ஒரு பில்லுக்கான கட்டணம் என்கிட்ட இல்லாத போதும் கூட நன்றி உணர்வின் மாயாஜால சக்தியை நான் பயன்படுத்தினேன். பணத்துக்கு நன்றின்னு அந்த பில்லின் மீது எழுதுவேன். பிறகு அந்த பில்லுக்கான கட்டணத்தை செலுத்த தேவையான பணம் என் கைக்கு வந்துடும். அதற்கும் நான் நன்றி செலுத்தினேன். இன்னைக்கு நீங்களும் இதைத்தான் செய்ய போறீங்க. தற்போது நீங்க செலுத்த வேண்டிய பில்கள் ஏதேனும் உங்ககிட்ட இருந்தா அதை எடுத்து பணத்துக்கு நன்றின்னு அதன் குறுக்கே எழுதுவதன் மூலமா நன்றி உணர்வின் மாயாஜால சக்தியை நீங்க பயன்படுத்துங்க. பிறகு அந்த பில்லுக்குரிய கட்டணத்தை செலுத்துவதற்கான பணம் உங்ககிட்ட இருக்கிறது குறித்து நன்றியை உணர்வீங்க. அந்த பணம் உங்ககிட்ட இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, இணையத்தின் மூலமா நீங்க பில்களை பெறுவதா இருந்தா அப்படிப்பட்ட ஒரு பில் உங்களுக்கு வரும்போது கொட்டை எழுத்துல பணத்துக்கு நன்றின்னு தலைப்பிட்டு நீங்க அதை உங்களுடைய மின்னஞ்சலுக்கு அனுப்பிக்கோங்க. பிறகு கடந்த காலத்துல நீங்க செலுத்தி இருக்கக்கூடிய 10 பில்களை கண்டுபிடிச்சு நன்றி, இந்த கட்டணம் செலுத்தப்பட்டு விட்டது என்ற மாயாஜால வார்த்தைகளை எழுதி அதற்கு நீங்க நன்றி செலுத்துங்க. நீங்க பெற்றிருந்தது குறித்து உங்களால முடிஞ்ச அளவுக்கு நன்றியை உணருங்க. நீங்க ஏற்கனவே செலுத்தி முடிச்சு விட்ட பில்லுகளுக்கும் நீங்க நன்றி செலுத்துங்க. அவ்வளவு அதிகமான பணத்தை நீங்க உங்ககிட்ட கவர்ந்து இழுப்பீங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமான நன்றி உணர்வை நீங்க உற்பத்தி செய்ய முடியுதோ அவ்வளவு அதிகமான பணத்தை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில கவர்ந்து இழுப்பீங்க. இன்னில இருந்தே இதை ஒரு பழக்கமாக்கிக்கோங்க. நீங்க சில பில் கட்டணத்தை செலுத்தும் போது அல்லது வேற எதுக்காவது செலவு பண்ணும் போது அதை ஒரு நோட்டை எழுதி, இதற்காக நான் மளிகைக்காக நான் பண்ண செலவுக்காக நன்றி. ஏன்னா மளிகைக்கு நீங்க செலவு பண்ணாதான் சாப்பிட முடியும். அதே போல என்னுடைய துணி துவைக்க நான் சோப்பு தூள் வாங்கியிருக்கேன், சோப்பு வாங்கியிருக்கேன், அதற்காக நன்றி. ஏன்னா அதை நீங்க வாங்கினாதான் நீங்க சுத்தமா மத்தவங்க முன்னாடி நல்லா நீட்டா இருக்க முடியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு தனித்தனியா பட்டியலிட்டு உங்களால முடிஞ்ச அளவுக்கு நன்றியை செலுத்துங்க. இவ்வளவு நன்றியை நான் எப்படி செலுத்த முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கலாம். ஆனா ஒவ்வொரு மனிதனுமே தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு நன்மைகளை அனுபவிக்கிறான் அப்படிங்கிறத நீங்க தான் உணரணும். இதுல நீங்க சிறந்ததா நினைக்கக்கூடிய விஷயங்களுக்கு நீங்க நன்றியை வெளிப்படுத்தலாம். இந்த மாயாஜால செயல்முறை பயிற்சியில 9வது தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதனுடைய முழு தொகுப்பா இப்ப நம்ம இதை பார்க்க போறோம். பணத்தை ஈர்க்கக்கூடிய காந்தம். உங்களுடைய ஆசீர்வாதங்களை கணக்கிடுங்க. 10 ஆசீர்வாதங்களை பட்டியலிடுங்க. நீங்க ஏன் நன்றி உணர்வு கொண்டிருக்கிறீங்க அப்படிங்கிறத எழுதுங்க. அந்த பட்டியலை திரும்ப படிச்சு நன்றி நன்றி நன்றின்னு சொல்லுங்க. அந்த ஆசீர்வாதங்கள் ஒவ்வொன்றை குறித்தும் நன்றியை உணருங்க.
தற்போது நீங்க செலுத்த வேண்டிய பில்கள் ஏதேனும் உங்ககிட்ட இருந்தா அதை எடுத்து நன்றி உணர்வின் மாயாஜால சக்தியை பயன்படுத்தி, அதாவது நன்றிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி அந்த பணத்துக்காக நன்றி அப்படின்னு அதன் மேல எழுதி அதுக்கு நீங்க நன்றியை செலுத்துங்க. பிறகு அந்த பில்லுக்குரிய கட்டணத்தை செலுத்துவதற்கான பணம் உங்களை தேடி வந்து உங்ககிட்ட இருக்கும். நீங்க நன்றியை உணருங்க. அந்த பணம் உங்ககிட்ட இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, கடந்த காலத்துல நீங்க செலுத்தி இருக்கக்கூடிய 10 பில்களை கண்டுபிடிச்சு நன்றின்னு அந்த பில்லுக்கு நீங்க எழுதுங்க. நன்றிய செலுத்துங்க. அது செலுத்தப்பட்டு விட்டதா, அந்த கட்டணம் கட்டி விட்டதா உணருங்க. இந்த மாயாஜால வார்த்தைகளை பயன்படுத்தி நீங்க நன்றியை வெளிப்படுத்துங்க. நீங்க அந்த மாதிரி ஒவ்வொரு பில்லின் மீதும் எழுதும் போது அந்த பில்லுக்கான கட்டணத்தை செலுத்துவதற்கான பணம் நீங்க பெற்றிருந்தது குறித்து உங்களால இயன்ற அளவுக்கு நன்றியை உணருங்க. இன்னைக்கு இரவு நீங்க படுக்க போறதுக்கு முன்னாடி உங்களுடைய மாயாஜால கல்லை ஒரு கையில வச்சுக்கிட்டு இன்னைக்கு நடந்த மிக சிறந்த விஷயத்துக்காக நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை சொல்லுங்க. வாழ்க வளமுடன். அடுத்த பயிற்சியில பார்க்கலாம்.